அமைச்சர் உதயநிதி மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இடையே புகைப்படப் போரால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி எதை காட்டாருன்னு சொல்லுவா? நானாவது கல்ல காட்டினேன்.
தெரிஞ்சா சொல்லு. வேற ஏதாவது சிரிச்சா என்னங்க தெரியும்? பழுத்தானே தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, மக்களை கேக்குறேன். இவரு சிரிக்கிறார், என்ன தெரியுது சொல்லுங்க. பாருங்க, எல்லாம் பாத்துங்கப்பா.
மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இடையே சமீப காலமாக தொடர்ந்து வார்த்தைப் போர் நடைபெற்று வருகிறதால் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அமைச்சர் உதயநிதி மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானப் பணிகளை விமர்சிக்கும் நோக்கில் செங்கலை காட்டி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதனிடையே எடப்பாடி பழனிசாமி எப்போதும் செங்கலை கையில் வைத்துக் கொண்டே சுற்றுவதாக அமைச்சர் உதயநிதியை விமர்சித்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பிரதமருடன் எடப்பாடி சிரித்து பேசிய புகைப்படத்தை காட்டி முழு பற்களும் தெரியுது என விமர்சித்தார். மேலும் யாருடைய காலிலாவது நான் விழும் புகைப்படத்தை காட்டுங்கள், நான் அரசியலை விட்டு விலகி விடுகிறேன் என்று அமைச்சர் உதயநிதி சவால் விடுத்தார். இருவரும் புகைப்படங்களை காட்டி பிரச்சாரம் செய்து வருவதால் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.